அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி நேயர்களுக்கு தனது சொந்த ராசியான மேச ராசியில் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் மங்களகாரகன செவ்வாயினுடைய நிலையின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்குமா? குறிப்பா செவ்வாயினுடைய இந்த மேசராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 7/7/2024 அன்று பெயர்ச்சி ஆகிறாரு. அதற்கு முன் உள்ள காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது? இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி செவ்வாய் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் உடற்பயிற்சி கூடங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்வார்கள். பெரும்பாலும் செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள் என்கின்றது ஜோதிட சாஸ்திரம். ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம் ஆவாறு. செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிவப்பு நிறத்திற்கு இவரே அதிபதியாகிறாரு. பூமிக்காரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள், மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள், இரத்த சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்டவை, இராணுவம், பவளம், துவரம் பருப்பு, வீரியம், இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு அதிபதி ஆகிறாருங்க. நவ கிரகங்கள்ல மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை இளமையாக வைத்திருப்பவர் செவ்வாய். ஆரோக்கியமான முறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்கும். மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை, போர் வீரர்களை உருவாக்குவதும் செவ்வாய்தான். குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் 35 வயதுக்குட்பட்ட இளைய பருவத்தை செவ்வாய் குறிக்கிறாருங்க. இந்த காலகட்டத்தில் தான் யோசனை இல்லாமல் தடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்கள்ல இறங்க வைப்பாருங்க செவ்வாய். பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயினுடைய தசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வரும். உடற்பயிற்சி நிலையங்கள் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்வார்கள். பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு, நிலம், மாட்டுப்பண்ணை, பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பார். கூடவே மற்ற சுபகாரியங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும். தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகள் பொருளீட்ட வைப்பாருங்க. பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலும் ஜாதகர் கொடிகட்டி பறப்பாருங்க. அபாரமான லாபம் தருவதும் வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி தருபவரும் இவர்தாங்க. செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சகம் காலபுருஷ தத்துவத்தில் 8ஆம் இடமாக வருவதால இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் லாபம் ஈட்ட செய்வாருங்க. ஒருவர் செய்யும் வேலை, தொழில் போன்றவற்றை குறிக்கும் 10ஆம் இடம் எனும் தொழில் ஸ்தானம் விருச்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையுங்க. இந்த வகையில தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 4, 8, 12ஆம் வீட்டில் இருப்பது சிறப்புங்க. அவர் 8, 5ஆம் வீட்டில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால், சூட்சம வலு அடைந்திருந்தால் தான் நன்மை செய்வாருங்க. இப்படிப்பட்ட செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று பார்க்கும்போது செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்ததாக செவ்வாய்க்கிழமை இருக்குதுங்க. அந்த கிழமையில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று பார்க்கும்போது மனித பிறப்பானது நவகிரகங்களில் அமைவது எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து அவர்களுடைய ஜாதகமும் அமைகிறதுங்க. அதே போல் வாழ்க்கையின் பயணங்களும் இருக்குங்க. சில ஜாதகங்களை பொறுத்தவரை ஏதேனும் ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குங்க. அந்த கிரகத்தை போலவே ஜாதகக்காரருடைய மனநிலையும் இருக்குங்க. அனைத்து கிழமைகளிலும் கிரகங்களின் அடிப்படையாக கொண்டிருக்குது. திங்கள் என்றால் சந்திரன், ஞாயிறு என்றால் சூரியன். இதுபோல் ஒவ்வொரு கிழமைகள் பிறந்தவர்களுக்கும் அந்தந்த கிரகத்தால் ஆளுமை செய்யப்படுகிறது. இந்த நிலையில செவ்வாய்க்கிழமை அன்று பிறந்தவர்கள் குறித்து விளக்கமாக பார்க்கும்போது நவகிரகங்களை பொறுத்தவரை சூரிய பகவான் ராஜாவாகவும் செவ்வாய் தளபதியாகவும் அழைக்கப்படுகிறாரு. செவ்வாய்க்கிழமையில் ஆதிக்கம் செய்யும் செவ்வாய் பகவான் உடல் வலிமையும் மன வலிமையும் தரக்கூடியவர். இவர்களுடைய குணாதிசயங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை அன்று பிறந்தவர்கள் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள். பொதுவாகவே அழகான தோற்றம் உடையவர்களாக இருப்பார்கள். மனதளவில் நல்ல எண்ணங்களை கொண்ட இவர்கள் எதையும் போராடி பெறக்கூடியவர்கள். மற்றவர்களின் மீது அக்கறை காட்டும் குணம் அதிகம் உண்டு. போலியான விஷயங்களை வெறுக்கக்கூடியவர்கள். இவர்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே மன வலிமையும் உடல் வலிமையும் அதிகமாக இருக்கும். நோய்களுடைய தாக்கம் குறைவாகவே இருக்கும். சிக்கல்களின் காரணமாக உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. தொற்று நோய்களின் பாதிப்பு வர அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களை திறமையான செயல்பாடுகள் இருக்குங்க. படுத்து விட்ட தொழிலாக இருந்தாலும் கூட அதனை தூக்கி நிறுத்தும் பலம் இவர்களுக்கு உண்டுங்க. மன தைரியத்தோடு எதையும் எதிர்கொள்ளும் திறன் உள்ளவர்கள். பணம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இவர்களுக்கு இணை இவர்கள் மட்டுமே தாங்க. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எப்போதும் இவர்களுக்கு வெற்றி தாங்க. இவ்வளவு மேன்மை வாய்ந்த செவ்வாய் பகவான் தனது சொந்த ராசியான மேச ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு என்று பார்க்கும்போது மேச ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாயினுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு செவ்வாய் வருவது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு என்னவெல்லாம் கிடைக்க வேண்டுமோ அவை அனைத்தும் இப்போது கிடைக்க இருக்குதுங்க. பூர்வீக சொத்து தகராறுகள் அகல இருக்குது. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியுங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குற அங்கீகாரம் கிடைக்க இருக்குது. வீடு வாங்குவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாயினுடைய இந்த மேசராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசியினருக்கும் கூட சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமை இருக்குதுங்க. வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்ற முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட இருக்குதுங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு போட்டிகள் அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களுடைய ஆதரவு குறைய இருக்குது. கலைஞர்களுக்கு கௌரவம் அந்தஸ்து உயர இருக்குதுங்க. மாணவ மாணவிகளுக்கு தேர்வில் வெற்றி உண்டுங்க. பெண்களுக்கு கையிருப்பு கரைந்தாலும் மீண்டும் பணம் வந்து சேருங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. தனுசு ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைப்பது மட்டுமில்லாமல் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்களும் விலகி சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ இருக்குது. நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.